தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காதல் வாழ்க்கை பொதுவான ராசி பலன்கள் கோச்சார ரீதியாக எப்படி அமைய வாய்ப்புண்டு, மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமைய போகுது அப்படின்ற மாதிரியான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்கள் பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை காணுவதற்கு மேலே நான் ஐ பட்டனில் வந்து ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangalai ஒரே வீடியோவில் வழங்கியிருக்கிறோம். அந்த rasi palangal சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய ராசி பலன்களை பார்ப்பதற்காக சாப்டர் பகுதி கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்காங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் நமது இந்த மீனம் டுடே ராசிபலன் சேனலுக்கும் உங்களது பொன்னான ஆதரவை தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோக்கள் வந்து ரெண்டுலையுமே தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும், அதில் எந்த தடையும் கிடையாது. அதனால இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமது மீனராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமைய போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட இணைந்திருங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் கருநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நன்மைகளை ஏற்படுத்தி தரும். குரு பார்வையானது ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய வீடுகள் மீது விழக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதனால இப்பொழுது மீனராசி நண்பர்களுக்கு சிறந்த ஒரு நேரம் வந்துள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது திருமண முயற்சிகளை நீங்க விரைவாக முடிக்கலாம். அதற்கான முயற்சிகளை இப்பொழுது நீங்க கொஞ்சம் முடுக்கி விட்டீங்கன்னா போதுமானதுங்க. உங்களுக்கான முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். இதுவரைக்கும் எவ்வளவு முயற்சி பண்ணி நடக்காத திருமண வரன்கள்லாம் இப்பொழுது உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால விவாக பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் தாராளமாக நீங்க தொடங்கலாங்க. உங்களுக்கு சிறப்பாக நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு மனதளவில் சின்ன சின்ன மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அதன் மூலமாக இன்றைய தினம் அமையும். நல்ல ஒரு அந்யோன்யமான நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது.
புதிய விஷயங்கள் நிறைய கத்துக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அற்புதமான நேரம் இது. அந்த கற்றல் ஆர்வம் உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல சந்தோஷத்தை வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுடைய விவேகமான செயல்பாடுகள் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல மதிப்புக்கு ஏத்தான சூழ்நிலை அமையுங்கிறதுனால உத்தியோக பணிகள் மட்டுமல்ல, நீங்க வியாபாரம் எந்த பணிகளாக இருந்தாலும் நீங்கள் விவேகமான செயல்பாடுகளில் கொஞ்சம் டைம் எடுத்து கூட நீங்க செயல்படலாம். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏற்கனவே எவ்வளவு முயற்சி பண்ணியும் வசூலாகாத பழைய வரவுகள்லாம் எப்படி வசூல் பண்றது அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களும் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு நீங்க தன லாபத்தை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். உங்க வார்த்தைகளை மட்டும் கவனமா இருக்கணுங்க. உங்க பேச்சுக்களை நிதானம், பொறுமை கண்டிப்பாக தேவை. அவசரப்பட்டு தேவையில்லாத விவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு யாரு கூடயும் சண்டை போட வேண்டாம். மேலும் தேவையில்லாத வார்த்தைகளை நீங்க வெளியிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற அந்த ஆர்வம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ஈடுபடலாம். உங்களுக்கான முயற்சிகளை நீங்க வந்து தயங்காமல் மேற்கொண்டு கொண்டே இருங்கள். வெற்றிகளை வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ஹாப்பினஸ் அதிகரிக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒற்றுமையான அமைதியான சூழல் உங்க குடும்பத்தில் ஏற்படும். சண்டை சச்சரவுகளே இருக்காதுங்க. அற்புதமான ஒரு நாள். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த தினம் உங்க உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதனால உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களும் இன்னைக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்க வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான அத்தியாவசியமான சேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தி ஆகிறதுனால இன்றைய தினம் தேவைகள் பூர்த்தியாகும். மனதில் திருப்தி குடிகொள்ளும் அற்புதமான ஒரு நாள். வெளிநாட்டிலிருந்து கூட இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தரக்கூடிய குட் நியூஸ் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நியூஸ் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளம் புந்து பூர்ப்படையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல நீங்கள் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இன்றைய தினம் உங்க காதலர் வந்து நீங்க கணிக்க முடியாது. அவர் எந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்காரு அப்படின்றத உங்களால புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். அதனால பொறுமையாக நிதானித்து தான் காதல் வாழ்க்கையில் செலவிடணுங்க. அவசரப்படக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் தெய்வீகமான சில அறிவுகளை பெறுவதற்கான சில மதம் சம்பந்தமான அறிஞர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் வழிபாட்டு ச- தலங்களுக்கு நீங்க போயிட்டு அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நீங்க வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தெய்வீக சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் செலவுகள் அதிகரிக்கிறதுனால அதனால மன அமைதி கெட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க முடிந்த அளவுக்கு செலவுல பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். முறையாக நேரம் ஒதுக்கி உங்க குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களுக்கான ஓ- ஓய்வு நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்க மீது அதிகமான ஒரு அக்கறை காட்டுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து மற்றவங்களுக்கு புரியணும். ஸோ நீங்க அதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது உங்களுக்கு நல்லதுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான புகாருக்கும் நீங்க வாய்ப்பு தரக்கூடாது. அப்படி உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா அந்த மாதிரி புகார்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சக்தியை உயர்த்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அறிவு கூர்மையும் சிறப்பாக நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக இருக்குங்கிறதுனால இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் கூட நீங்க எப்போ வேணா நேரத்தை செலவிடலாங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்துல தேவையில்லாத போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக மது அருந்துவதை தவிர்ப்பது இன்னைக்கு நல்லது. அதனால நேரம் தான் வீணாகும், அதை புரிந்து கொள்ளுங்கள். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அவருடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் மேல கொஞ்சம் கோபம் வரலாம். இருந்தாலும் வந்து பொறுமையாக நிதானித்து தான் பேசணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. பொறுத்து நிதானித்து அவர் நல்ல மூட்ல இருக்கும்போது நீங்க அவர்கிட்ட பேசி உங்களோட பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க.
எனக்கு தெரிஞ்சு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் சிக்ஸ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் மனதளவில் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய மனமாற்றம் எந்த வகையில் இருக்கு அப்படின்றத நீங்க வந்து தனிமையில ஆய்வு செய்து அது நல்ல விஷயமாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் அல்லது உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் நிலுவையிலே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் இழுபறியான பண வரவுகள் எல்லாம் எப்படி வசூல் பண்றது அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசிடக்கூடாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல டேர்னிங் பாயிண்ட் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாள் சொல்லலாம். நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தை கூட தேவையில்லை, விவேகமா செயல்படுவீங்க. அந்த விவேகமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல செல்வாக்கான கெத்தான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய விஷயங்களை புதுசாக செய்யணும், புதுசாக கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு இயல்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம். உங்கள் பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அது தாராளமாக எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் போகலாங்க. அதுக்கு முன்னாடி நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டு பகுதியில் வருங்க. மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் உங்கள் பிரியமானவருடைய ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். அதுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக செய்துட்டு வரோங்க. நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு சேனல்லையும் தொடர்ந்து வீடியோக்கள் வெளிவரும். ஓகே நண்பர்களே, மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Friday.